ஓம் சாந்தி. தனது சக்திசாலியான மனதின் மூலம் சக்தி கொடுக்கும் சேவை செய்யுங்கள். விளக்கம் பார்ப்போம். மனம் புத்தியை ஒருமுகப்படுத்த வேண்டும் என்றால் மன்மனாபவ என்ற மந்திரத்தை எப்பொழுதும் நினைவில் கொள்ளுங்கள். மன்மனாபவ என்ற மந்திரத்தின் நடைமுறை தாரணை மூலமாக முதல் நம்பரில் உங்களால் வர முடியும். மனதின் ஒருமுக நிலை என்றால் ஒருவரின் நினைவில் இருப்பது. ஏகாக்கிரதா ஒருமுகப்படுத்துவதுதான் ஏகாந்தம், தனிமையாகும். அனைத்து கவர்ச்சிகளின் அதிர்வலைகளில் இருந்து உள்முகமானவர் ஆனீர்கள் என்றால் அப்பொழுதுதான் மனசா மூலமாக முழு உலகத்திற்கும் சகா சக்தி கொடுக்கும் சேவையை செய்யக்கூடியவர்களாக ஆகிவிடுவீர்கள். ஓம் சாந்தி. ஓம் சாந்தி. 28/1/2025. இன்றைய முரளியின் முக்கிய சாரம். இனிமையான குழந்தைகளே, மதிப்புடன் தேர்ச்சி பெற வேண்டும் என்றால் ஸ்ரீமத் படி நடந்து கொண்டே இருங்கள். கெட்ட சகவாசம் மற்றும் மாயையின் புயல்களில் இருந்து தங்களை காத்து கொள்ளுங்கள். கேள்வி: பாபா குழந்தைகளுக்கு என்ன சேவை செய்துள்ளார்? அதை குழந்தைகளும் கூட செய்ய வேண்டும். பதில்: பாபா செல்ல குழந்தைகளே என்று சொல்லி வைரத்தை போல் மாற்றுவதற்கான சேவை செய்துள்ளார். அதுபோல் குழந்தைகளாகிய நாமும் கூட நம்முடைய இனிமையான சகோதரர்களை வைரத்தை போல் மாற்ற வேண்டும். இதில் கஷ்டமான விஷயம் எதுவும் இல்லை. பாபாவை நினைவு செய்தீர்கள் என்றால் வைரத்தை போல் ஆகிவிடுவீர்கள் என்று மட்டும் சொல்ல வேண்டும். அடுத்த ஒரு கேள்வி, பாபா தன்னுடைய குழந்தைகளுக்கு எந்த ஒரு கட்டளையிட்டுள்ளார்? பதில்: குழந்தைகளே, நீங்கள் உண்மையான வருமானத்தை ஈட்டுங்கள். நீங்கள் யாரிடமும் கடன் வாங்குவதற்கு சட்டத்தில் இடமில்லை. பாட்டு: இந்த பாவம் நிறைந்த உலகத்திலிருந்து ஓம் சாந்தி புதிய உலகத்திற்கு செல்லக்கூடிய இனிமையிலும் இனிமையான ஆன்மீக குழந்தைகளுக்கு பாபா காலை வணக்கம் சொல்லிக் கொண்டிருக்கிறார்.
நாம் இந்த உலகத்திலிருந்து தூரம் சென்று கொண்டிருக்கிறோம் என்பதை ஆன்மீக குழந்தைகள் வரிசை கிரமமாக தெரிந்துள்ளார்கள். எங்கே? தங்களுடைய இனிமையான அமைதியான வீட்டிற்கு. சாந்தி தாமம் தான் தூரத்தில் இருக்கிறது. அங்கிருந்து ஆத்மாக்களாகிய நாம் வருகின்றோம். அது மூலவதனம், இது ஸ்தூலவதனமாகும். அது ஆத்மாக்களாகிய நம்முடைய வீடாகும். அந்த வீட்டிற்கு பாபாவை தவிர வேறு யாரும் அழைத்து செல்ல முடியாது. பிராமண பிராமணிகளாகிய நீங்கள் அனைவரும் ஆன்மீக சேவை செய்து கொண்டிருக்கிறீர்கள். யார் கற்றுக் கொடுத்தது? தூரமாக அழைத்து செல்லக்கூடிய பாபாவார். எவ்வளவு பேரை தூரமாக அழைத்து செல்வார்? எண்ணிலடங்காதவர்களை. ஒரு வழிகாட்டியின் குழந்தைகளாகிய நீங்கள் அனைவரும் கூட வழிகாட்டிகள் ஆவீர்கள். உங்களுடைய பெயரும் கூட பாண்டவர் சேனையாகும். மேலும் தந்தை கூறுகின்றார், இந்த சமயத்தில் அனைத்தும் பொய்யான வருமானம் என்பதை நீங்கள் தெரிந்துள்ளீர்கள். இவை அனைத்தும் அழியப் போகிறது. இவை அனைத்தும் சோழிகள் என்பதை பாபா பார்த்திருக்கிறார். நமக்கு வைரங்கள் கிடைக்கிறது. எனவே இந்த சோழிகளை வைத்துக்கொண்டு என்ன செய்வீர்கள்? தந்தையிடமிருந்து ஏன் நாம் எல்லையற்ற ஆஸ்தி அடையக்கூடாது? உணவு கிடைக்கத்தான் வேண்டும். ஒரு பழமொழி இருக்கிறது, யாருடைய கைகள் இப்படி இருக்கிறதோ அவர்கள் முதல் நம்பரை அடைந்து விடுகிறார்கள். பாபாவை பொற்கொள்ளர் என்றும் சொல்கிறார்கள் அல்லவா? எனவே பாபா கூறுகிறார், உங்களுடைய பழைய பொருட்களை மாற்றிக் கொடுக்கின்றேன். யாராவது இறந்து விடுகிறார்கள் என்றால் அவர்களுடைய பழைய பொருட்களை தோட்டிக்கு கொடுத்து விடுகிறார்கள் அல்லவா? பாபா கூறுகிறார், நான் உங்களிடமிருந்து என்ன எடுத்துக்கொள்கிறேன்? இந்த மாதிரியை பாருங்கள். திரௌபதி ஒருவர் மட்டும் அல்லவா? ஒருவர் மட்டும் இல்லை அல்லவான்ற நீங்கள் அனைவரும் திரௌபதி ஆவீர்கள். பாபா, நாங்கள் துயிலுரிக்கப்படுவதிலிருந்து எங்களை காப்பாற்றுங்கள் என்று நிறைய, நிறைய பேர் அழைக்கிறார்கள். பாபா எவ்வளவு அன்போடு புரிய வைக்கிறார். குழந்தைகளே, இந்த கடைசி பிறவியில் தூய்மையாக ஆகுங்கள். பாபா குழந்தைகளுக்கு கூறுகிறார் அல்லவா? இப்போது தீர்ப்பிற்கான நேரமாகும். அனைவருடைய கணக்கு வழக்கம் முடிகிறது. 8 மணி மாலை என்பது மதிப்புடன் தேர்ச்சி பெறுபவர்களுடையதாகும். 8 மணிகள் தான் முதல் நம்பரில் செல்கிறார்கள்.
இனிமையான குழந்தைகளை படிப்பில் தவறு செய்யாதீர்கள் என்று பாபா குழந்தைகளுக்கு புரிய வைக்கிறார். அனைத்தும் படிப்பில் தான் ஆதாரப்பட்டிருக்கிறது. வரதானம். உலகத்தின் ஒளியாக ஆகி பக்தர்களை பார்வையாலேயே திருப்திப்படுத்தக்கூடிய தரிசனத்திற்கு உகந்த மூர்த்தி ஆவீர்களாக. ஸ்லோகன்: நிர்மலமான, அதாவது தூய்மையான சுபாவம். நிர்மாணத்தா, அதாவது பணி உடைமையின் அடையாளமாகும். நிர்மலமானீர்கள் என்றால் வெற்றி கிடைக்கும். ஓம் சாந்தி. ஓம் சாந்தி. பாபா இன்றைய முரளியில் நீங்கள் வைரத்தை போல் ஆக வேண்டும் என்று கூறுகிறார். அதனுடைய விளக்கத்தை பார்ப்போம். இந்த சமயத்தில் அனைத்தும் பொய்யான வருமானம் என்பதை நீங்கள் தெரிந்துள்ளீர்கள். இவை அனைத்தும் அழியப் போகிறது. இவை அனைத்தும் சோழிகள் என்பதை பாபா பார்த்திருக்கிறார். நமக்கு வைரங்கள் கிடைக்கிறது. எனவே இந்த சோழிகளை வைத்துக்கொண்டு என்ன செய்வீர்கள்? தந்தையிடமிருந்து ஏன் நாம் எல்லையற்ற ஆஸ்தியை அடையக்கூடாது? உணவு கிடைக்கத்தான் வேண்டும். ஒரு பழமொழி இருக்கிறது, யாருடைய கைகள் இப்படி இருக்கிறதோ அவர்கள் முதல் நம்பரை அடைந்து விடுகிறார்கள். பாபாவை பொற்கொள்ளர் என்றும் சொல்கிறார்கள் அல்லவா? எனவே பாபா கூறுகிறார், உங்களுடைய பழைய பொருட்களை மாற்றிக் கொடுக்கிறேன். யாராவது இறந்து விடுகிறார்கள் என்றால் அவர்களுடைய பழைய பொருட்களை தோட்டிக்கு கொடுத்து விடுகிறார்கள் அல்லவா? பாபா கூறுகின்றார், நான் உங்களிடமிருந்து என்னை எடுத்துக்கொள்கிறேன். இந்த மாதிரியை பாருங்கள், திரௌபதி ஒருவர் மட்டும் இல்லை அல்லவா? நீங்கள் அனைவரும் திரௌபதி ஆவீர்கள். பாபா, நாங்கள் துயிலுரிக்கப்படுவதிலிருந்து எங்களை காப்பாற்றுங்கள் என்று நிறைய பேர் அழைக்கிறார்கள். பாபா எவ்வளவு அன்போடு புரிய வைக்கிறார். குழந்தைகளே, இந்த கடைசி பிறவியில் தூய்மையாக ஆகுங்கள். பாபா குழந்தைகளுக்கு கூறுகின்றார் அல்லவா, என்னுடைய தாடிக்கு மரியாதை வையுங்கள், குலத்திற்கு களங்கம் ஏற்படுத்தாதீர்கள். இனிமையிலும் இனிமையான குழந்தைகளாகிய உங்களுக்கு எவ்வளவு பெருமிதம் இருக்க வேண்டும். பாபா உங்களை வைரத்தை போல் ஆக்குவதற்காக வந்திருக்கின்றார். ஆகவே அவருக்கு மதிப்பு கொடுத்து நாம் தூய்மையாக வாழ வேண்டும். பிரம்ம பாபாவை கூட பார்த்தீர்கள் அல்லவா? எவ்வளவு நினைவு செய்வோம். பிரம்ம பாபா கூறுகிறார், என்னை நினைவு செய்வதன் மூலம் உங்களுடைய விக்கிரமங்கள் விநாசமாகாது. நான் உங்களுடைய குரு அல்ல, அவர் எனக்கு கற்றுக் கொடுக்கிறார் சிவபாபா. பிறகு நான் உங்களுக்கு கற்றுக் கொடுக்கிறேன். வைரத்தை போல் ஆக வேண்டும் என்று பாபாவை நினைவு செய்யுங்கள். ஓம் சாந்தி.
அப்பா அப்பா, நீ அதிசயமான அப்பா. அப்பா அப்பா, நீ விசித்திரமான அப்பா. அகிலம் முழுவதுக்கும் ஒரு அப்பா, அன்பே சிவமெனும் நீ அப்பா. உன்னை தேடி திரிந்த நடைகளெல்லாம் முடிந்தன, என்னை மூடி கிடந்த மாயையெல்லாம் மறைந்தன. அப்பா அப்பா, நீ அதிசயமான அப்பா. அப்பா அப்பா, நீ விசித்திரமான அப்பா. அகிலம் முழுவதுக்கும் ஒரு அப்பா, அன்பே சிவமெனும் நீ அப்பா. உன்னை தேடி திரிந்த நடைகளெல்லாம் முடிந்தன, என்னை மூடி கிடந்த மாயையெல்லாம் மறைந்தன. ஞானம் எனும் வேள்வியிலே பிறப்பளித்து நீ என்னை வளர்த்தாய். யோகம் எனும் அக்னியிலே தடமமைத்து நீ என்னை அழைத்தாய். பரந்தாமம் எனும் உலகத்திலே இடம் கொடுத்து நீ ரசித்தாய். சத்தியம் சிவம் நீ அப்பா, சர்வசக்தியும் சுந்தரம் நீ அப்பா.
நான் அழைக்கின்ற பொழுதிலே ஓடி வரும் துணைவன் நீ. அதிகாலை ஆணையிட்டால் அந்தி மாலைக்குள் முடிப்பதும் நீ. அப்பா அப்பா, நீ அதிசயமான அப்பா. அப்பா அப்பா, நீ விசித்திரமான அப்பா. ஒளி வீசும் உன் பார்வையினால் என் ஆத்மாவை நீ விழிக்க வைத்தாய். வாழ்கிற நாள் வரைக்கும் உன் வழியினில் நீ நடக்க வைத்தாய். மரணம் எனும் பயத்தை நீக்கி உன் வழியில் இடம் கொடுத்தாய். அதிசயம் அனைத்தும் நீ அப்பா, ஆனந்தம் பொங்கும் வாழ்வப்பா. நான் அழைக்கின்ற பொழுதிலே ஓடி வரும் துணைவன் நீ. அதிகாலை ஆணையிட்டால் அந்தி மாலைக்குள் முடிப்பதும் நீ. அப்பா அப்பா, நீ அதிசயமான அப்பா. அப்பா அப்பா, நீ விசித்திரமான அப்பா. அகிலம் முழுவதுக்கும் ஒரு அப்பா, அன்பே சிவமெனும் நீ அப்பா. உன்னை தேடி திரிந்த நடைகளெல்லாம் முடிந்தன. என்னை மூடி கிடந்த மாயையெல்லாம் மறைந்தன.